நண்பர்களே வணக்கம், மாலை வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னா, எந்த இடம்னா துபாயில் உள்ள புர்ஜ் கலிஃபா என்ற உலகத்திலே மிக உயரமான கட்டிடம். அந்த கட்டடத்தின் மேல் பரப்பில் நூற்றி இருபத்தஞ்சாவது ஃப்ளோரில் நம்ம இருக்கிறோம். இதோடைய மொத்த ஃப்ளோர் எண்ணிக்கை வந்து இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு சொன்னாங்க. ஆனால் நம்மளுக்கு அலோடு வந்து நூற்றி இருபத்தஞ்சி தான் அலோடு. அதுக்கு மேலே வந்து குடியிருக்க குடியிருக்கவங்க இருக்கிறாங்க. அப்புறம் ஆஃபீஸ், அந்த ஒரு சில கம்பெனியோட ஆஃபீஸ் ஆஃபீஸ் ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஸோ அதனால் வந்து இதுக்கு மேலே அலோடு கிடையாது. இது பாருங்கள், பாருங்கள், இங்கே பாருங்கள். ஓகே, நன்றி, வணக்கம்.